ஜனவரி மாதம் நாலாவது வாரத்துடைய வீக்லி டாப் 10 கவுண்ட் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பொங்கல் வாரம் வந்தாலும் வந்தது அங்கங்க படங்கள் எக்கச்சக்கமாக வந்து அந்தந்த டேட்ல மாறி மாறி வந்து லாஸ்ட் வீக்ல பார்த்தீங்கன்னா படமே இல்லாம ஆக்கிட்டாங்க. ஆனால் இந்த வாரத்தில் தமிழில் மட்டுமே 6-7 படத்துக்கு மேலே வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு வந்த படங்கள்லாம் எக்கச்சக்கமாக வந்து சொதப்பி இருக்கும் நிறைய. ஸோ அதெல்லாம் சேர்த்து நம்ம அப்கமிங் ஸ்டாரோட வீக்லி டாப் 10 கவுண்டில் என்னென்ன படங்கள் என்னென்ன கவுண்ட் பிடிச்சிருக்குன்றதை போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டில் 10வது வாரத்தில் 2 படங்களை பார்க்க போறோம். இல்ல முதல்ல பார்க்க போற படம் நேசிப்பாயா. நேசிப்பாயா படம் ஜனவரி 14 பொங்கலை முன்னிட்டு படம் வந்தது. ஸ்லீப் நம்ம முரளியோட பையன் முதல் படம்லாம் பார்த்து ரொம்ப எக்ஸ்பெக்டா இருந்தோம். ஆனா அது என்னவோங்க முரளியோட ஃபர்ஸ்ட் பையன் பானா காத்தாடி எப்படி சுமாரா போச்சோ. அது மட்டும் இல்ல, அதர்வான்றதே பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் ஹீரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு அவர் தமிழ் சினிமாக்கு வந்து. அவரோட தம்பி ஆகாஷ் நடிச்ச இந்த நேசிப்பாயா பாத்தீங்கன்னா வேற லெவல் சூறு மொக்கையா போயிருக்குங்க தேட்டரிக்கல பொறுத்த வரைக்கும். ஆனா பாக்குறதுக்கு மனுஷன் முரளி மாதிரியே இருக்காரு, அதர்வா மாதிரியே இருந்தாலும் நல்லா வரணும்னு எதிர்பார்க்கிறோம். சரி விடுங்க, ஃபர்ஸ்ட் படம் ஃபிளாப் ஆன எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஹீரோவா நம்ம ஆகாசம் இருந்து இதுக்கப்புறம் நிறைய வெற்றிகள் தருவார்னு பார்ப்போம். ஸ்ரீ இந்த படம் ரிலீஸ் ஆகி 10 நாள் ஆயிட்டாலும் படம் வந்து உங்களுக்கு பெரிய பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க. பட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தேராம தான் இருக்கு. ஆனால் என்னவோ இவங்க பண்ண ப்ரொமோஷன்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தேட்டர்களை ரொம்ப புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஆரம்பத்தில் 30-35 தேட்டர்ல ரிலீஸ் ஆன படம் அப்படியே ஒரு 20 தேட்டர் கிட்ட சர்வே ஆகிட்டு இருந்தது. இந்த வாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5 தேட்டர் கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் அவ்வளோ படங்கள் இருந்தாலும் 5 தேட்டரிக்கல்ன்றது இந்த படத்துக்கு கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாட்கள் எல்லாமே இந்த படம் அவ்வளோ தேட்டரிக்கல் ஓடினாலும் மக்கள் போய் பார்க்கறது இல்ல. நம்ம ஊரில் அடுத்ததா இதே 10வது இடத்துல பார்க்க போற படம் கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆகி இது 2 வாரம் முடிஞ்சு 3வது வாரம். இந்த படம் நம்ம கேட்க வேணும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மெயின் ஸ்கிரீன்லையும் கொடுத்துருந்தாங்க. பட் வேற லெவலில் இந்த படத்துக்கும் நெகட்டிவ்லாம் சொதப்பி இதப்பி நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல ஆந்திராலையும் பிரதிபலிச்சிருக்கு. ஆக்சுவலி ஆந்திரால வந்து வெங்கடேஷ் படம் ஹிட் ஆயிடவே இந்த படத்தெல்லாம் டம்மி ஆயிட்டாங்க. அது முக்கிய காரணம் அந்த வெங்கடேஷ் படத்துக்கும் தில்ராஜ் தான் ப்ரொடியூசர். ஒரு படம் சரியா போடலாம் சரி போய் தொலைது, இது ஊருப்படாதுன்னு தெரிஞ்சு போச்சு, இதை வச்சு எதுக்கு ஒப்பேத்திட்டுன்னு சொல்லிட்டு அவர் அந்த படத்தை பூஸ்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்ரீ தில்ராஜுக்கு இந்த பொங்கலுக்கு இந்த படம் மட்டும் வந்திருந்தா இந்த படத்தை கொஞ்சம் அவர் ஸ்கோப் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் தேர வச்சிருப்பாரு. ஆனா அவருக்கே இந்த படத்துல பெரிய மன உளைச்சலா இருக்கும் போல இருக்கு, என்னடா இந்த அளவுக்கு சொதப்பி இருக்குன்ட்டு. ஸோ அதனால இந்த படத்தை கண்டுக்காம விட்டதுனால கிட்டத்தட்ட 2 வாரம் தான் தேட்டருக்குள்ள ஓடி இருக்கு. 3வது வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் 3 தேட்டருக்கு வந்துருச்சுங்க. ஸ்ரீ நேசிப்பாயா டோட்டலா அடி வாங்கின படம், அந்த படமே 5 தேட்டருக்குள்ள ஓடுது. பட் இது கேம் சேஞ்சர் 3னா பாத்துங்க எந்த அளவுக்கு தில்ராஜ் இந்த படத்து மேல நம்பிக்கை இழந்துட்டாருன்ட்டு. எல்லாம் படத்து மேல இருந்த நம்பிக்கை இழந்துட்டாருன்னா நான் சொல்ல மாட்டேன், நம்ம மக்கள் ரிவ்யூல கொடுத்ததுல அதுல வாங்கின அடியில ஒரு நம்பிக்கை இழந்துட்டாருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஒரு டவுட்டா இருக்கேன், இவனெல்லாம் தேட்டரில் போய் படம் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களான்ட்டு புரியல. ஏன்னா கேம் சேஞ்சர் அவ்வளோ பெருசா அடிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. சரி விடுங்க, அடிக்கிட்டோம் அடிக்கிட்டோம், அப்பதான் இங்க அங்கங்க சொதப்பல வச்சா பரவாயில்ல அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் போய் ரொம்ப சூப்பரா படம் பண்ணணும்னு தோணும். நம்ம கவுண்டில் 9வது இடத்துல பார்க்க போற படம் மெட்ராஸ்காரன். மெட்ராஸ்காரன் படம் ரிலீஸ் ஆகியும் இது 3வது வாரம். இந்த படம் லாஸ்ட் 5 டேவா கூட பார்த்தீங்கன்னா சிங்கிள் தேட்டர் தான் ஓடிச்சு. ஆனால் இந்த 3வது வாரத்திலையும் சிங்கிள் தேட்டரை கண்டினியூ பண்றாங்க. இந்த மெட்ராஸ்காரன் சிங்கிள் தேட்டர்னாலும் நம்ம கொஞ்சம் கவுண்ட் டாப் கொடுத்துருக்கோம்னா மற்ற 2 படங்களோட இந்த படத்துக்கான அந்த ரேஞ்சுன்றது சுமாராக தான் இருந்தது. பட் அதுக்கு நடுவில் இந்த படம் சர்வே பண்ணி ஓடுன்றதை தாண்டி இந்த படம் கொஞ்சம் பரவாயில்லைங்க மற்ற படங்களை தாண்டி. நம்ம கவுண்டில் 8வது இடத்துல பார்க்க போற படம் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படம் மாதிரி அவங்க நினைச்சு எடுத்துருப்பாங்க போல இருக்கு.
ஆனால் இது பொலிட்டிக்கல் காமெடி படமாகவும் அவங்க எடுத்திருக்க மாதிரி தான் தெரியுது, செந்திலியோ இப்போ அவ்வளோ போட்டு. ஆனால் இந்த படம் ட்ரைலர்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு படம் நினச்சி இன்னுமாடா எடுக்கிறீங்கன்னு நம்மளுக்கு கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க இன்னமும் இந்த மாதிரியான கிரியேட்டர்ஸ் வந்து இதெல்லாம் ஒரு ஆடியன்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு இருக்குன்ற மாதிரி படம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நம்மளாம் எங்கே எப்படி போக வேண்டிய ஆள் இன்னுமாயா இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தோணுது. இல்லை யோகி பாபு செந்தில் வரதெல்லாம் கூட ஏதோ பரவாயில்லைங்க. ஆனால் அந்த சின்ன பசங்களாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கு. எனவே இந்த படத்துக்கு ஒரு 10 தேட்டர் கிட்ட கொடுத்துருக்காங்க நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும். அதான் யோகி பாபு போஸ்ட் வந்தாலே போதுமே தேட்டர் வாங்கிடுவாங்க இங்கே. ஆக்சுவலி நான் எல்லாம் பேசக்கூடாதுன்னு பார்த்தாங்க, என்னங்க பண்ணுறது, ட்ரைலரை பார்த்துட்டு அதனால பேச வைக்குது. தேட்டருக்குன்றது 10 தான் கொடுத்துருக்காருனாலும் நம்ம ஓரளவு கவுண்டரில் டாப் கொடுத்துருக்கோம். நான் பேசினதுக்கு ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இந்த ஒரு விஷயம் வச்சுங்க. எனவே ட்ரைலரில் இருந்த மாதிரி படம் இல்லாமல் படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி படங்கள்லாம் ரோஸ்ட் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து ட்ரீட்டாக இருக்குன்னு தோணுது. நம்ம கவுண்டரில் 7வது இடத்துல 2 படங்களை பார்க்க போகிறோம். இல்லை முதல்ல பார்க்க போகிற படம் புஷ்பா பார்ட் 2. புஷ்பா பார்ட் 2 படம் ரிலீஸ் ஆகி 50 நாளைக்கு மேலே ஆகுது. இந்த படம் 50 நாளைக்கு மேலே ஆகியும் ஆக்சுவலி இந்த படம் தேட்டரில் நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்குமே ஒரு 6 தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பொங்கலுக்கு வந்த படங்களே இந்த அளவுக்கு தேட்டரில் ஓடல. ஆனால் இந்த படம் இன்னும் தேட்டரிக்கல் சர்வே செமையா எடுத்துட்டு இருக்கு. ஓடிடிலாம் வந்ததுக்கு அப்புறம் ஆக்சுவலி அதுக்கெல்லாம் வந்து ஏதோ ஃப்ரெஷ்னஸ் பண்ணணுன்ற மாதிரி இன்னும் ஒரு 20 நிமிஷம் தேட்டரிக்கலாவே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி படம் வந்து 3:20 நிமிஷம், இன்னும் 20 நிமிஷம்னா 3:40 நிமிஷம். ஆனாலும் இந்த புஷ்பா டீமுக்கு பயங்கர தில்லுதான்ற மாதிரி இவங்க இந்த 20 நிமிஷம் ஆட் பண்றதெல்லாம் தோணதா செய்யுது. ஆனால் தேட்டரிக்கல நல்லா தாங்க ஓடிட்டு இருக்கு. பாத்துட்டீங்களா அந்த 20 நிமிஷத்துல என்னதான் சீன்லாம் இருக்கு, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கவுண்டர்ல அடுத்ததா இதே 7வது இடத்துல பார்க்க போற படம் Mufasa the Lion King. Mufasa the Lion King படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஆகி சூப்பரா ஓடிட்டு இருக்கு தேட்டரிக்கல்ல. ஏன்னா இந்த படமும் பொங்கல் அலையில அப்படியே போகாம கிட்டத்தட்ட 10 தேட்டர் கிட்ட ஓடிட்டு இருக்கு. இது என்னவோ என்ன மாயமோ தெரியலங்க. இங்கிலீஷ்காரெல்லாம் நல்லாவே படம் எடுத்துடுறான். ஏன்னா இங்கெல்லாம் எவ்வளோ பார்ட் 2 படங்கள்லாம் சரியா போடலனா கூட அவனுங்க பண்ண படம் செமையா போகுதுன்றத தாண்டி ஆக்சுவலி இல்லை மனுஷாலே நடிக்கல, எல்லாம் வந்து அனிமேஷன் கேரக்டர். அதுக்கே வந்து என்னதான் ஷாருக் கான், மகேஷ் பாபு இங்கே நம்ம தமிழ்லாம் வாய்ஸ் கொடுத்துருந்தாலும் இது அனிமேஷன் படம் பொம்மை படம் அப்படின்றத தாண்டி இது வந்து ஒரு கேஷுவலான படம் அப்படின்ற மாதிரி உருவாக்கி விட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த டீம் ரியலி கிங்குங்க. நம்ம கூட 6வது இடத்துலையும் 2 படங்களை பார்த்துடலாம். இல்ல முதல்ல பார்க்க போற படம் ஹாங்காங் வாரியர். இந்த ஹாங்காங் வாரியர்ஸ் படம் நாளை தான் ரிலீஸ் ஆகுது. தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 தேட்டர்கள் கொடுத்துருக்காங்க. இது தமிழ் மட்டும் இல்ல, தெலுங்கு, ஹிந்தி, நம்ம இந்திய லாங்குவேஜ்ல ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. ஆனால் இது வந்து 2024 மே மாதம் ஆக்சுவலி சைனாவில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்பவே இந்த படம் செம கலெக்ஷன் தான் பண்ணிருக்கு. இந்த மாதிரி படம்லாம் நம்ம விஜய் டிவியில் இந்த 2000 பிகினிங்லாம் பார்த்துருப்போம். சைனா படம்லாம் நைட்டு 10 மணி டைம்ல போடுவோம், செமையா இருக்கும், நிறைய படங்கள் போடுவோம். ஸோ அந்த ஃபீல் ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் பார்க்கும்போது கிடைக்குது. பார்ப்போம் இந்த படம் வந்து நிறைய அவார்டுகளை வின் பண்ணி நிறைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்லாம் பண்ணிருக்கு. இங்கே நம்ம இந்தியாவில் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகி என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்றத நம்ம ஊரில் அடுத்ததாக இதே 6வது இடத்துல பார்க்க போற படம் வல்லான். வல்லான் நம்ம சுந்தர்சி நடிச்சிருக்க படம். இப்போ கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு 20 லிட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த வல்லான் படம்லாம் வந்து நம்ம சுந்தர்சிக்கு ஏதோ மார்க்கெட் வந்திருக்குன்னு நினைச்சு அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். ரியலி அந்த மனுஷனுக்கு மார்க்கெட் வந்துருச்சு. ஏன்னா அரண்மனை 4 100 கோடி வந்தது. அதை தாண்டி மதகஜராஜா ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ சுந்தர்சியோட பீக்கா இருக்கா அந்த டைம்ல இதை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. படம் நல்ல ஒரு ஆக்ஷன் பேக்கா பார்க்கறதுக்கு கொஞ்சம் ட்ரைலர் கொஞ்சம் பரவாயில்ல தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு இருக்க டைட் ஷெடியூல்ல சுந்தர்சியோட ஆக்ஷன்லாம் இங்க யார் எதிர்பார்க்கறான்ற மாதிரி தான் தோணுது. எனவே சுந்தர்சியோட டைம் ஒர்க் அவுட் ஆகி இந்த படம் ஏதாச்சும் பர்ஃபார்ம் பண்ணுதான்றதை நம்ம நெக்ஸ்ட் வீக்ல பார்த்தலாம். நம்ம கவுண்டர்ல 5வது இடத்துலயும் 2 படங்களை பார்க்க போறோம். இல்ல முதல்ல பார்க்க போற படம் mister house keeping. Mister house கீப்பிங்ல ஹரிபாஸ்கர் அப்புறம் லோஸ்லியா நடிச்சிருக்காங்க. அந்த லாஸ்ட்லியாவா ஏதோ இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் 36 கொடுத்துருக்காங்க. வல்லானுக்குலாம் பாத்தீங்கன்னா 2 ஸ்கிரீன்றது சிங்கிள் ஸ்கிரீன் தான் கிடைச்சிருக்கு. பட் இந்த படத்துக்குலாம் மோஸ்ட்லி 2 ஸ்கிரீன்றது சில இடங்களில் 4 ஸ்கிரீன் எடுத்திருக்கு. மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் ஓரளவுக்கு தேட்டரிக்கல் பரவாயில்லாண்டே சொல்லலாம். அதை தாண்டி இந்த படத்தை தேனாண்டல் ஃபிலிம்ஸ் வேற ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க.
ஸோ நம்ம ஹரிபாஸ்கர் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜம்ப்கட்டா ஏதோ ஒரு சேனல், அதில் இவரெல்லாம் வந்து ஒரு ஆதி யூடியூபர்னே சொல்லலாம். அப்போவே வந்து மல்டிபிள் கேரக்டர்லாம் பண்ணி நிறைய பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இதில் படம்ட்டு ஒன்று பண்ணுறா இவங்க. லோஸ்ட்லியா பிக் பாஸ்ல இருந்தாலும் அவங்க ஒரு ஹீரோயின் ஃபேஸ் கட், ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டீம் எல்லாமே இருக்கு. ஆனால் ஹரிபாஸ்கர் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே யூடியூப்ல இருந்த மாதிரி அதே ஃபேஸ் கட்டோட வந்து வராரு. எனக்கு புரியவே இல்லை. இந்த மஞ்சள் வீரன் படம் ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து சுற்றி இருந்தவர் ஒரு படத்துக்கு ஹீரோனவனே அப்படியே கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கிறாரு. ஆனால் இங்கே யூடியூப்ல இவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்ல ப்ரொடக்ஷன் டீமும் ஒரு சம படம் மாதிரி வரும்பொழுது அதே ஃபேஸ் லுக் கூட வரது எனக்கு ஏற்றுக்கவே முடியல. ஒருவேளை யூடியூப்ல இருக்கிற மாதிரி இங்கே இருந்தாக்கா கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும், நம்ம ஃபேஸ் கட்டை மாற்றிட்டாக்கா ரொம்ப ஓவராக பண்ணுற மாதிரி ஏதோ அந்த மாதிரி திங்க் பண்ணுறாங்களான்னு புரியல எனக்கு. இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்க்கு அந்த மாதிரியான ஒரு ரோல் தான் தேவைனாலும் இல்லைங்க நான் யூடியூப்ல ஒரே ஃபேஸ் கட்டில் இருக்கேன், நான் ஒரு படம் பண்ணுறேன், இந்த படத்துக்குன்ட்டு வேற மாதிரி ஒரு லுக் கொடுக்கலாம், தாடியை ஷேவ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாங்க. ஆக்சுவலி எனக்கு புரியவே இல்லை. இந்த சிவகார்த்திகேயன் கூட மெரினா படத்தில் அப்படி தான் அந்த டிவிலலாம் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி வந்திருப்பாரு. இனிமேல் அது போயிட்டு போகுது, ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட், ஒருவேளை அந்த மாதிரியே வந்தால் ஒர்க் அவுட் பண்ணும் ஏதோ மாதிரி யோசிக்கிறாங்களான்னு எனக்கு புரியல. ஆனால் ஒரு சினிமா அந்த கேரக்டருக்கு ஒரு உருவம் தரணும்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு என்னவோ ஒரு யூடியூப் ஹரிபாஸ்கரா தான் தெரியுறாரு இங்கே பார்க்கும்போது. இல்லை அதனால மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கில் அவரோட கேரக்டருக்குள்ளே என்னால் நுழைய முடியலைங்க. எனக்கு என்னவோ கரெக்டாக தப்பான்னு தெரியல. எனிவே பார்ப்போம், இது வந்து ஒரு நல்ல தேட்டரிக்கல் எடுத்திருக்கு. ஸோ படம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மீதி அடுத்த வாரத்தில் பார்த்தலாம். அப்புறம் இன்னொரு விஷயமா ஆக்சுவலி ஹரிபாஸ்கரை பற்றி நான் ஏதோ இங்கே திட்டணும் நெகட்டிவாக பேசணுன்றதுலாம் பேசல. மனுஷன் நல்ல ஒரு ஹியூமர் சென்ஸ் உள்ளவர். ஸோ அவர் ஒரு செம காமெடி ரோல்லாம் எடுத்து நல்ல ஒரு காமெடி ஹீரோ மாதிரி டிராவல் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய சினிமாவில் இருக்குது. அதுக்கான எஃபெக்ட்லாம் வந்து அவர் திறமையாக வச்சிருக்காருன்றதை தாண்டி இங்கே பாடி லாங்குவேஜ்னு ஒன்று தேவைப்படுற மாதிரி இங்கே பாடி லுக்குன்றதும் ஒன்று தேவைப்படுதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாத்திரம் நல்லா இருக்குமே தான் சொல்லியிருக்கேன். நம்ம கொண்டில் அடுத்ததாக இதே அஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற படம் வணங்கான். வணங்கான் படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் முடிஞ்சு இது 3வது வாரம். இந்த 2 வாரத்தில் ஒரு செம தேட்டரில் ஓடிச்சுன்னு தான் சொல்லணும். இந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்தே என்னதான் பொங்கல் படம்லாம் வந்தாலும் ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 12 தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பொங்கல் டைம்லேயே பாலா அருண் விஜய்ன்றதெல்லாம் ஒரு பெரிய ஹீரோங்கிற மாதிரி இவங்க காட்டி வச்சு தேட்டரில் ஓட்டிட்டாங்க. ஆனால் பெருசாக தேட்டரில் கூட்டங்கள்லாம் வரல. ஆனாலும் இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் வந்தது போதுன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 12-14 கோடி அடிக்கிறது பெரிய விஷயம் தாங்க தேட்டரில் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த ஒரு ரெக்கார்டு இந்த படம் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் 30 கோடி, அதை புரிஞ்சுங்க. ஆனால் இந்த படத்துக்கு அவங்களே வெற்றி விழாலாம் கொண்டாடுறாங்க, எப்படி தான் புரியல. என்ன வெற்றி என்ன விழா, உங்களால வெற்றிக்கு உண்டான மரியாதை போச்சுன்னு தான் தோணுது. ஒருவேளை ட்ரேடிங் வாட்டர்ல தப்பா இருக்கா, பட்ஜெட்ல பாதி கூட வராத படங்கள்லாம் வெற்றி படங்கள்லாம் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம், ஒருவேளை பட்ஜெட்லாம் தாண்டி இவங்க வந்துருச்சுன்றாங்களா, இல்ல பட்ஜெட்ல பாதி வர்றதே விழா கொண்டாடுற அளவுக்கு வெயிட் தான்றாங்களா, அநேகமா அதான் தாங்க இருக்கும். எனவே வணங்கான் படத்தை பத்தி வந்து நான் பேசிட்டு இருக்கேன். நிறைய பேர் ஏதோ திட்டிட்டு இருக்கீங்க, ஏன் திட்டுறீங்கன்னு புரியல. வணங்கான் இவங்க எடுத்திருக்க படம் கண்டிப்பா ஓகேவா தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதை தாண்டி இந்த படம் ஆக்சுவலி நம்ம பாலா பிடிச்சது ஒரு சம கான்செப்ட். ஏன்னா மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு வந்து ஒரு பாலியல் கொடுமைன்றது எப்படியான ஒரு விஷயம்ன்ற அந்த திங்கிங்கே மிகப்பெரிய விஷயங்க. ஆனா அதுக்கான அந்த ஸ்கிரீன் பிளேவை பாலா இங்க சொதப்பிட்டார் பெருசாங்கிறது தான் இங்க நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அதை சொதப்பிட்டாருன்றதை ஏன் ஒத்துக்கவே மாட்டீங்க? பட் இவர் இந்த கண்டென்ட் எடுத்தது வெயிட் தாங்க. ஆக்சுவலி இந்த கண்டென்ட் எடுத்து வேற மாதிரியான ஒரு சம படமா இன்னொரு படம் வரும்ட்டு நான் ரொம்ப பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்க நிறைய விஷயங்களை அவர் கரெக்டா கடத்தலன்னு தான் தோணுது எனக்கு. கடத்தல, கண்டிப்பா கடத்தல. வேண்டி மேல யாருமே முட்டு கொடுக்காதீங்க. ஆக்சுவலி நான் சொல்ற விஷயம் கரெக்டா தப்பான்னு புரிஞ்சுக்கங்க. ஆனா கண்டிப்பா ஒரு விஷயத்துக்கு ஆட்ஸ் ஆஃப் பண்ணணும். அந்த மாற்றுத்திறனாளிகளோட அந்த பாலியல் வழிகளை சொல்ல நினைச்சார் பாத்தீங்களா பாலா, கண்டிப்பா அந்த மனுஷனுக்கு மிகப்பெரிய சல்யூட்டுங்க. நம்ம கவுண்டர்ல நாலாவது பார்க்க போற படம் பாட்டில் ராதா. இந்த பாட்டில் ராதா படம் நம்ம குரு சோமசுந்தரம் ஹீரோவா பண்ணியிருக்காரு. அதை விட நீலம் ப்ரொடக்ஷன் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நல்ல ஒரு ப்ரொமோஷன்லாம் கொடுத்து மிஸ்கின்லாம் வந்து ஏடாகரமாக பேசியிருக்காரு. இல்லை அந்த மனுஷனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, இவரை ஏன் தான் ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் கூப்பிடுறாங்கன்னு தெரியல, இஷ்டத்துக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு போயிடுறாரு. எனிவேங்க அந்த ப்ரொமோஷன் மூலமா நிறைய பேருக்கு பாட்டில் ராதா தெரிஞ்சிருக்கும். சரி, பாட்டில் ராதா படத்தோட கதை உங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குடிக்காரனை வந்து அந்த குடிக்கார மறுவாழ்வு அந்த இதெல்லாம் சேர்த்து அந்த மனுஷனுக்கு ஃபேமிலி ரீதியாக நடக்கிற விஷயங்கள் தான் படம்ன்ற மாதிரி அவங்க ஆடியோ லான்ச் தாண்டி ட்ரைலர் பார்க்கும்போதே தெரியுது. இல்லை இந்த குடிக்காரர்ல மறுவாழ்வு விஷயம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நம்ம குரு சோமசுந்தரத்துக்கு செட் ஆகி கொஞ்சம் ஹியூமரா இருக்கும். அதை தாண்டி அதை புரிய வைப்பாங்கன்றதெல்லாம் விட சொசைட்டியில் குடிக்காரங்களை எப்படி பார்க்குறாங்க, ஃபேமிலி வந்து அவங்களை எப்படி பார்க்குது, அதெல்லாம் திருத்த வைக்க போறோன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் படம் வருதான்ட்டு மிக பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு குடிங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இல்லை ஒரு மிடில் ஏஜ் மனுஷனை வந்து பேசியிருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய கேட்டகரியில் பேசணுங்க அந்த மாதிரி ஏஜ் குரூப் வகையா. ஸோ அப்படி மாறிடுச்சு தமிழ்நாடு தான் சொல்லி ஆகணும். சரி, இந்த படத்தில் இதை விட மிகப்பெரிய பிளஸ் தான் கண்டிப்பாக நீலம் ப்ரொடக்ஷன் சொல்லி ஆகணும். ஏன்னா ஜே பேபின்ற படத்தை அவ்வளோ அருமையாக கொடுத்துருப்பாங்க. அந்த படமும் கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் ஓடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு படமா இந்த பாட்டில் ராதாவும் இருக்கும்ன்றது நீலம் ப்ரொடக்ஷன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் குரு சோமசுந்தரத்தையும் நம்பி இந்த படத்துக்குள்ள போலாம் தான் எதிர்பார்க்கிறேன். ஸோ நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் 30 தேட்டர்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஹவுஸ் கீப்பிங்கை விட ஒரு சில தேட்டர்கள் நிறையவே கொடுத்துருக்காங்க. அந்த சீட் கெப்பாசிட்டி இல்லை தேட்டர்ஸ் அப்படின்னும் பொழுது மற்றபடி ஷோஸ் ரேஞ்சில் சின்ன ஒரு எக்ஸ்ட்ரானஸ் இருக்கும். தேட்டரிகளில் பெரிய டிஃபரெண்ட் கிடையாது. ஸோ நம்ம கவுண்ட் டாப் பண்றது உங்களுக்கு இந்த விஷயங்களே போதும்னு நினைக்கிறேன். நம்ம கூட மூணாவது இடத்துல பார்க்க போற படம் காதலிக்க நேரமில்லை. காதலிக்க நேரமில்லை பொங்கல் 14 வந்தது. இந்த 14க்கே இந்த படம் வந்து வேற மாதிரி பொங்க வச்சிருக்காங்க படத்துல. ஆக்சுவலி 90s கிட்லாம் பார்த்துட்டு வந்து வாந்தி எடுக்காத குறையாதான் சுத்திட்டு இருக்காங்க. இன்னும் இந்த 60s 70s கிட்லாம் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுன்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி 2K கிட்ஸுக்கே சில பேருக்கு வந்து என்னடா இது, ஏன்னா 2K kids நிறைய பேர் 90s kids மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ரொம்ப அட்வான்ஸா எடுத்துட்டாங்கன்றதை தாண்டி அவன் அவன் இஷ்டத்துக்கு வாழலாம்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்குலாம் இந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அதுவும் இந்த படம் திமுக குரூப்ல இருந்து வந்திருக்குன்றதா இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியாவே மாறி இருக்கு பல பேருக்கு. டேய் இதுதான் திராவிட மாடலாடா, எங்களுக்கு இத்தனை தெரியாம போச்சாடான்ற மாதிரிலாம் நிறைய பார்த்துட்டு இருக்கேன். எனிவே இதை படமா பாக்குறதுன்றதை தாண்டி இல்ல வேற மாதிரிலாம் நிறைய பார்க்க வேண்டியதா இருக்கு. இல்ல என்ன சொல்றதுன்னா இப்ப நம்ம ஜெயம் ரவிலாம் ஒரு சம்திங் சம்திங் சந்தோஷ் சுப்ரமணியம் மாதிரி பண்ண ஒரு நித்யாமேனன்லாம் ஒரு ஃபேமிலி அந்த மாதிரியான ஒரு ஆட்களெல்லாம் உள்ள வச்சு இவங்க இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்குதுன்றதே வந்து மைனஸா இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா ஜெயம் ரவி நம்மலாம் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் உள்ள போயிட்டாங்கன்னா அந்த படத்தை கழுவி தான் ஊத்த செய்வாங்க. ஸோ இவங்க இந்த கதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் நிறைய வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்ல பண்ணிருக்கலாமோ என்னவோ. சரி, அதெல்லாம் போட்டு பண்ணது வந்து நம்ம கிருத்திகா உதயநிதி. ஸோ அதனால பொங்கல்ல வந்து இந்த படம் அப்படியே வந்து மெயின் ஸ்கிரீன் அது எல்லாம் சர்வே பண்ணி ஓடிட்டு இருந்தாலும் லாஸ்ட் வீக் மேல அது செகண்ட் தேட்டரிக்கல் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த 11வது நாள்லயே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த செகண்ட் தேட்டரிக்கல் கிடைக்கிறது பெரிய விஷயம் இந்த மாதிரி படத்துக்குலாம். ஆனா நல்ல தேட்டரிக்கல் எடுத்திருக்காங்க இப்போ. இது காரணம் இந்த படத்துக்கு வந்து தேட்டரிக்கல் சின்ன ஒரு சர்வே இங்க இருந்து தாங்க இருக்கு கண்டிப்பா. ஆனா போயிட்டு வந்த பல பேர் ஏன்டா போகணுன்ற மாதிரி கழுவி ஊத்திட்டு இருக்காங்கன்றதும் இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம கவுண்டர்ல ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் குடும்பஸ்தன். குடும்பஸ்தன் படம் நாளை தான் ரிலீஸ் ஆகுது. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் தான் கொண்டு பண்றோம். எக்ஸ்பெக்டேஷனா இந்த படத்தோட ஹீரோ மணிகண்டன் ஆக்சுவலி சக்சஸா கொடுத்துட்டு இருக்காரு மனுஷன். ஸோ இவர் எடுக்கிற படங்கள்ன்றதும் பாத்தீங்கன்னா அவரோட ஃபேஸ் கட்டுக்கு அவர் ஆடியன்ஸ் என்ன மாதிரி ஆகணுன்ற மாதிரிலாம் கரெக்டாக ரொம்ப செலக்ட் பண்றாரு. ஏன்னா குட் நைட் பார்த்துட்டோம், லவ்வர் பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி இங்க குடும்பஸ்தனுக்கு என்ன மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்ன்றதை இவங்க ட்ரைலர்லேயும் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. அதை தாண்டி படம் இன்னும் ரொம்ப வேற லெவலில் இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மணிகண்டன் மேலே அவ்வளோ ட்ரஸ்ட் இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும் இன்னைக்கு பல பேருக்கு. ஸோ அதெல்லாம் இந்த படத்து மூலமாக அவர் எப்படி காப்பாத்துறான்னு பார்க்கலாம். இந்த படம்ன்றது நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மெயின் ஸ்க்ரீனும் எடுத்திருக்கு, செகண்டரிகல் ஸ்க்ரீன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அதனால தேட்ரிக்கல்ன்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப சூப்பராக கிடைச்சிருக்கு குடும்பஸ்தனுக்கு. அதை காப்பாற்றுற அளவுக்கு இந்த படமும் இருந்துன்னா இப்போதைக்கு ஆடியன்ஸ் வந்து ரொம்ப படங்களில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வழக்கம் போல நம்ம மணிகண்டன் கொடுத்துறாருன்னா இந்த படம் கண்டிப்பாக வந்து ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கு. பார்ப்போம் இந்த குடும்பஸ்தன் ரியலாகவே குடும்பஸ்தன்களுக்கு கனெக்ட் ஆகிற படமா இருக்கான்றதையும் அதை தாண்டி குடும்பங்களை கூட்டிட்டு வர மாதிரியான படமா இருக்கான்ட்டு. நம்ம கவுண்டர்ல முதலிடத்துல பார்க்க போற படம் மதகஜராஜா. மதகஜராஜா ஜனவரி 12 வந்தது. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னும் 2 வாரம் கூட ஆகல. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து இந்த படம் தாங்க தேட்டரிக்கல கிங்கு. இப்போ குடும்பஸ்தன் என்னதான் வந்து ஒரு மணிகண்டன் இட்டு கொடுக்குற ஹீரோ வந்திருக்காருனாலும் மதகஜராஜாக்கு அந்த ஹவுஸ்ஃபுல் ஜோன்றது குறையில. அது வீக்கெண்ட் வந்ததுனாக்கா எக்கச்சக்கமாக மாறிடுது. அதனாலே இந்த படத்துக்கும் மெயின் ஸ்கிரீன் செகண்ட் ஸ்கிரீன்ன்றது வந்து ஷேர் பண்ணி தான் கிடைச்சிருக்கு. இந்த படத்துக்கும் வந்து இந்த படம் அவ்வளோலாம் இல்லை, ஓவர் ரேட்டட் படம் நான் ஒரு சில படங்கள் சொல்லிட்டு இருக்கேன். அதில் மதகஜராஜாவும் சேர்த்து தான் ஆகணும். ஏன்னா ஓவர் ரேட்டட் தாங்க. எவ்வளோ படம்லாம் வந்து சுமாராக போயிட்டு இருக்கும்போது இந்த படம் இவ்வளோ பெருசாக ஓடுறது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து நல்ல படங்கள்லாம் ஓட மாட்டேங்குது, ஓரளவுக்கு சுமாராக படங்கள்லாம் பெருசாக போகுதுன்றதை வந்து சொல்லி தானே ஆகணும். நம்ம சொல்றதுனால இங்கே எதுவும் கெட்டு போயிட போகிறது கிடையாது. ஆடியன்ஸ் இந்த படத்தில் கண்டிப்பாக சின்னதாக என்டர்டைன்மெண்ட் ஆகுறாங்க. அதனாலேயே நம்ம வந்து அதை ரிலாக்ஸாக விட்டுறோம். ஆனாலும் உள்ளதை சொல்லி தாங்க ஆகணும். மதகஜராஜாவோட கான்செப்ட்ன்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கான்செப்டே கிடையாது. ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் கான்செப்ட் தான். அதுவும் இல்லை மியூசிக்லாம் என்னவோ பாராட்டுறீங்க புகழ்றீங்க. எனக்குலாம் அந்த மியூசிக் பார்க்கும்போதெல்லாம் பழைய படம் ஃபீல் அப்படியே வருதுங்க. எனக்கு புரியவே இல்லை. இங்கே பல பேர் எதையாச்சும் ஒன்று பில்டப் பண்ணி சொல்லிடுறானுங்க. அதுக்கே பில்டப் பில்டப்னு கொண்டு போயிட்டு எங்கேயோ நிப்பாட்டிடுறானுங்க. நம்ம ஏதோ ஃபேக்டை பேசலாம்னு பார்த்தா கூட நீ யாரா கோமாளிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. ரியலாகவே சொல்லுங்க, இந்த படத்தில் வின்டேஜ் சந்தானத்தோட காமெடி அவ்வளோ அளவுக்கு தூக்கி சாப்பிடுதா? காமெடி பரவாயில்லைங்க, கான்செப்ட்ன்றதும் பரவாயில்ல, ஏதோ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள வர கான்செப்ட். அதை தாண்டி தான் மனோபாலா காமெடிலாம் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கா? எனக்கு சத்தியமாக எனக்கு அவ்வளோலாம் சிரிப்பே வரல. என்னதான் ஏன் ஆச்சு உங்களுக்குலாம்? எவனாச்சும் ஒன்று சொன்னாக்கா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு ஆமாம் போட்டு எங்கேயோ திரும்பி போய் விட்டுறீங்க ஒவ்வொரு படத்தை. ஆக்சுவலி நம்ம இவ்வளோ பேசினாலும் இந்த படத்தை அளவுக்கு கூட வேற படங்கள் இல்லைன்றதையும் சொல்லி தாங்க ஆக வேண்டியிருக்கு. ஏன்பா இங்கே நான் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கேன். சில பேருக்கு ஏன் மைனஸ் மட்டுமே காதில் விழுந்து கமெண்ட்ல கழுவி ஊத்துறீங்கன்னு தெரியல. எனவே எப்படியோ போங்கடா, நான் என்ன இருக்கோ அதை பேசித்தானே ஆகணும்.